அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா வடித்து எடுத்துக்கணும் நம்ம. இல்லைன்னா நீங்கள் ஓட்டை பாத்திரத்துலேருந்து வடித்தாலும் சரி தான். நல்லா வடிச்சிட்டா சுத்தமாக தண்ணியில் சுக்கம் நல்லா ஊறிடுச்சு, ஏலக்காயும் ஊறிடுச்சு. இது அப்படியே நம்ம இதில் போட்டுடணும் மிக்சியில். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது உங்களுக்கு, நல்லா வடித்து தான் போடணும். இனிமேல் இதுக்கு வந்து தேவையான கொஞ்சம் உப்பு, இனிப்பு தன்மைக்கு டேஸ்ட்டு கொடுக்குன்னு சொல்லியிருக்கலாம், அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன கப்பு தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பத்த தேங்காய் வச்சுக்கோங்களேன் அரைக்கிறதுக்கு. சுகரும் ஒரே ஒரு ஸ்பூனு, இந்த ஒரு ஸ்பூனுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன் சுகரு. இது இப்போ நாளைக்கு தான் உங்களுக்கு எல்லாம் சேர்க்கணும். ஆனால் இப்போ சும்மா அது ஒரு டேஸ்ட்டுக்கு இதை போட்டு அரைக்கணும் உங்களுக்கு. அப்புறம் ஒரு வாழைப்பழம், இது நேந்திரம் பழம் தான் சூப்பர், இல்லைன்னா செவ்வாழை இருந்தாலும் ஓகே. எனக்கு செவ்வாழை இருக்குது, நல்லா வெடிப்பாக இருக்குது பாருங்கள் செவ்வாழை. இதை கட் பண்ணிவிட்டு இனிமேல் அதை ஒரு பாதி போட போகிறேன். நம்ம இதில் கட் பண்ணிடுவோம். ஒரு அரை பழம் நல்லா கசிஞ்சிருச்சு பழம். இப்படி இருக்கு தான் இருக்கணும் பழம், அப்போ தான் டேஸ்ட்டு. கரெக்டாக ஒரு அரை பழம் போதும். இது அடிபட்டிருக்கு, அவ்வளோதான். இந்த அரை மீதி அப்படியே மூடி வச்சுருவோம். நான் இந்த 1 கப் அரிசிக்கு தான் சொல்கிறேன் அளவு உங்களுக்கு. நீங்கள் அதை மீதியை போடுறது கூட்டிக்கோ குறைச்சிக்கோ, அரிசி தக்கா நீங்கள் பண்ணிக்கோங்க. இனிமேல் இதை அப்போ அரைக்கணும். ரொம்ப நைஸாக வேணால், ஒரு மீடியமாக அரைக்கணும். நம்ம இட்லி மாவுக்கெலாம் அரைக்கணும், அதுமாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். அதோட கொஞ்சம் ஜாஸ்தி, வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி கிடையாது. இந்த பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு, எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். தண்ணி சுத்தமாக ஊற்றலாம், நீங்கள் கையிலே எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மீதி இருக்க மாவெல்லாம் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்கு ஒரு நம்ம ஒரு இது காய்க்கணும், ஒரு இது கடாயில் வச்சு. அது உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். இதை முடிச்சுட்டு அடுத்தது அதை பார்ப்போம். இதை நம்ம இப்படி அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த தண்ணியில் ஒன்று நம்ம ஊற வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். ஆனால் அதை ஊற்ற போகிறதில்ல. ஊற வச்ச தண்ணியில் நீங்கள் வைக்கலாம், இல்லை தேங்காய் தண்ணி. ஏன்னா மாவு நல்லா புளிக்கணும், இது புளிச்சாதான் டேஸ்ட்டு. ஊர்லலாம் இந்த பதனி இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா பழனின்ட்டு ஊரில் அந்த நொங்கு சீசனில் வரும், அதை எடுத்து ஊற்றி கலக்கி வைப்பாங்க. சோடா மிளகா போடுவாங்க. நம்ம அதெல்லாம் போடலை. அதுக்கு நான் தேங்காய் தண்ணியை உடச்சதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றி ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு வச்சுட்டு ஓட்டினா இந்த இதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்துடும் நமக்கு அந்த அரிசியெல்லாம். இந்த தேங்காய் தண்ணி தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை. எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க, இந்த ஒரு தேங்காய் தண்ணி அப்படியே நம்ம நீங்கள் வேணால் பழனிலாம் கிடைச்சாலும் இதில் ஊற்றலாம். நீங்கள் சென்னையில் கிடைக்குதா தெரியல, ஊர் சைடில் இப்போவும் இருக்குது, செய்கிறாங்க. அந்த மிக்சியில் ஒட்டியிருக்க அரிசி எல்லாம் தேங்காய் தண்ணியை வச்சு ஒரு அரைச்சாச்சு. இப்போ அரைச்சாச்சு. இதை பாருங்க, நம்ம அரைச்சில இந்த எவ்வளோ இருக்குது பாருங்கள், அந்த தண்ணி திக்கா. இதை இனிமேல் ஸ்டவ்வில் வச்சு ஒரு கடாயை வச்சு இதை தண்ணியை ஊற்ற போகிறோம். அதில் இது நம்ம தேங்காய் தண்ணியில் தான் ஊற்றி அரைச்சிருக்கோம். அந்த இதை மீதி அந்த அரிசியெல்லாம் இதில் இருக்கும். அப்படியே கிட்ட கிட்ட கொஞ்சம் திக்காக வரும். நம்ம கைவிடாமல் கிட்ட பிசுன்னு மாதிரி வரும் பாருங்கள், கைவிடக்கூடாது. இதுதான் ரொம்ப பக்குவம். இந்த பக்குவம் தான் மெயின் உங்களுக்கு. இதை மட்டும் கொஞ்சம் க்ளீனாக பார்த்துக்கங்க. நல்லா கிண்டும் போது கம்மு மாதிரி அப்படியே அழகாக வரும். நம்ம வத்தலுக்கெல்லாம் செய்வோம் தெரியுமா, பிசுறு மாதிரி நல்லா வெந்துடும். இது வந்தோடனே இதை ஆற வச்சு அந்த மாவுல கரைச்சி நம்ம ஊற்றி மூடி வைக்கணும். வேகட்டும். இதை வந்துருச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக. நம்ம வேறு எதுவும் பண்ணலை, இதுதான் மெயின். ரொம்ப சுவையாக இருக்கும், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லோரும் செய்யுங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இது நான் ஒரு வாரம்னாலும் கெடாது. இந்த இட்லி வச்சு நம்ம சூடு பண்ணி கூட சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும் அந்த இட்லி. கொஞ்சம் அப்படியே இன்னும் கொஞ்சம் வரட்டும், பிசுன்னு பாகத்துக்கு வந்துடும். நான் தேங்காய் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த புளிப்புக்காக நம்ம சோடா மாவு போட போதில்ல. நாளைக்கு காலையில் ஒரு தேங்காய் உடச்சி அதில் ஊற்றிடுவேன். அப்போ புளிப்பு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. மினிமம் 8 மணிலேருந்து 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் இது புளிக்கலாம் உங்களுக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான். இனிமேல் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இனிமேல் இதில் போட்டு நல்லா கையிலே கிளறி, இது கரண்டி வேண்டாம், கரண்டி வேண்டாம். இதிலே போட்டு நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லா அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். 8 மணி நேரத்துலேருந்து உங்களுக்கு 12 மணி நேரம் வரைக்கும் எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் புளிக்க வைக்கலாம். இது புளிச்சாதான் டேஸ்ட்டு உங்களுக்கு. அதுக்கு தான் எல்லோரும் இந்த வினிகரு அப்புறம் பதனி அதெல்லாம் ஊற்றுவாங்க. நமக்கு வந்து தேங்காய் தண்ணி ஊற்றினா சூப்பராக அதே மாதிரியே டேஸ்ட்டு சூப்பராக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கையிலேயே நல்லா கட்டி இல்லாமல் பிசையணும், அதுதான் மெயின். நல்லா இப்படி அடித்து பிசைஞ்சு வச்சுருங்க. பாருங்க, நல்லா அடிக்க அடிக்க அப்படியே அடிக்க அடிக்க நல்லா இலக்கம் கொடுத்துருச்சு பாருங்கள். இது அவ்வளோதான். இனிமேல் அப்படியே மூடி வச்சிடும். இன்னும் 8 மணி நேரம் கழித்து இதை பார்ப்போம் நம்ம. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இப்படியே மூடி வச்சுருவோம். இனிமேல் இது அடுத்த நாள் காலையில் நமக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. இந்த பைத்தம் பருப்பை நம்ம ஒரு கை அளவு எடுத்துக்கணும். இதில் அரை வருது, ஒரு சின்ன போலுக்கு ஒரு கை அளவு கணக்காக தான். இதை தூக்கி நம்ம கடாயில் கொஞ்சம் லைட்டாக வறுக்கணும். நல்லா செவந்து வறுக்கணும், சிம்மில் வச்சே தான். பைத்தம்பருப்பு நல்லா வாசனை வந்துருச்சு, வறுபட்டுச்சு. இன்னும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி போல வச்சு நம்ம கொஞ்சம் ஊற வச்சு வச்சுப்போம். ஏன்னா அது விபிக்கால தான் நம்ம போட்டு தான் அவிக்க போகிறனால இதை வேக வைக்கலாம் வேண்டாம். இதை வறுத்து தண்ணியில் லைட்டாக போட்டு ஊற வச்சாலே இதில் போட்டுடலாம். இல்லை அப்படியே கூட போடலாம். நம்ம தண்ணியில் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட நமக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வறுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி, அது ஒரு அளவு, சும்மா ஒரு கை கொஞ்சோண்டு அது முங்குற அளவு தான். இதிலே ஊறிடும். 10 நிமிஷத்துல நம்ம அந்த மாவில் ஊற்றிடுவோம்.
நம்ம வறுத்து ஊற வச்சதை தண்ணியை எடுத்துட்டோம். ஒன்றுமே இருக்காது, நல்லா மணமாக இருக்குது, அப்படியே இருக்கட்டும் இது. அதுக்கப்புறம் மாவையும் பார்ப்போம். மாவும் நல்லா புளிச்சிருச்சு, அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு மாவு பார்க்க? மாவும் புளிச்சிருச்சு. இனிமேல் இந்த பருப்பையும் இதுள்ள போட்டுருவோம். தண்ணி ஒரு சொட்டு நம்ம ஊற்றலை, இதிலே போட்டு ஒரு கிண்டி, இதிலே வெந்துடும் உங்களுக்கு. ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. அடுத்தது இதுக்கு நல்லா ஒரு கப்பு, இது விவிகானாலே கருப்பட்டி தான் மெயின் ஃபேமஸ் ஊர்லெல்லாம். இப்போ கருப்பட்டி இன்றைக்கி இல்லைன்னு தான் நான் வெல்லம் போடுறேன். சீனியும் போடுறாங்க, ஆனால் சீனி அவ்வளோ நல்லா இருக்காது. கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம், அது ரெண்டும் நமக்கு நல்லா இனிப்பு வேணும். ஒரு கப்பு போட்டுருவோம் குட்டி சின்ன இதில் போட்டு அதையும் நல்லா கலக்கிக்கணும். நல்லா கரையணும். அது சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே மிஸ் பண்ணாதீங்க இதை. அப்புறம் தேங்காவும் ஒரு சின்ன இதே பவுலுக்கு தான் தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. இதில் அதிலே கொட்டிடுவோம். உங்களுக்கு கூட ஒரு 2 நாள் வேணும்னா வறுத்து வைக்கலாம். இப்போ இதெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு நாள் 2 நாளே காலியாகிடும், சும்மாவே சாப்பிட்றோம் அப்படியே இப்படி அப்படி நடக்கும்போது. அதனால் நான் இதை வறுக்கலை. இப்போ அடுத்தது நமக்கு முந்திரி திராட்சைலாம் அப்போ அந்த காலம்லாம் நமக்கு பாட்டிங்கெல்லாம் ரொம்ப போட மாட்டாங்க இதெல்லாம். வேணா ரெண்டே ரெண்டு இருக்கும். இப்போ வந்து நம்ம இது எவ்வளோத்துக்குள்ள நல்லா போடுறோமோ அதை சாப்பிடும்போது நல்லா உள்ளே கடிபடும் அழகாக, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சரி போட்டுடலான்ட்டு இப்போ அது ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் தான் இதுக்கு தேவை இதை வறுக்கிறதுக்கு. அதையும் வறுத்துருவோம். நெய்யை கொஞ்சம் ஊற்றிடுவோம். இதை வதக்கிட்டு நம்ம முந்திரி திராட்சையை வதக்கிட்டு இதில் ஒரே ஒரு சின்ன வேலை இருக்குது லாஸ்ட்டில் நமக்கு. உங்களுக்கு நேந்திரம் பழம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ஒரு நமக்கு டேஸ்ட்டு தக்க ஒரு பாதி பழம், நான் எனக்கு இதுக்கு ஒரு பாதி பழம் நல்லா கட் பண்ணி வதக்கி போட்டால் அப்படியே சூப்பராக இருக்கும். வேறு எந்த பழம் போட்டால் அந்த டேஸ்ட் வராது, நேந்திரம் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு வரும். நேந்திரம் பழம் கரையவும் செய்யாது நமக்கு இது வதங்கும் போது இதில். அதுதான் மெயின், அதுக்காக தான் நேந்திரம் பழம். மீதி பழம்லாம் கரைஞ்சிரும், ஹீட்டில் கரைஞ்சிரும் பார்த்தீங்கன்னா குழஞ்சிரும் ஒரு மாதிரி. இது அந்த குழையிற தன்மை இருக்காது. இப்போ இந்த முந்திரி திராட்சைலாம் சூடு ஆனோன்னா சட்டி சூடானோன்னா போடுவோம். சட்டி சூடாகிடுச்சு. இது நல்லா வதங்கிடுச்சு. அதுலேயே இதில் கொஞ்சம் இந்த நேந்திரம் பழம் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நேந்திரம் பழத்தை பொடிசாக அரிஞ்சு அப்படியே போட்டுடணும். அது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக அப்படியே வாயில் தட்டுப்படும் பாருங்கள், என்ன டேஸ்ட்டாக இருக்கும். திருநெல்வேலிலாம் இது ஃபேமஸ் ரொம்ப. எல்லா ஊர் சைடில் எல்லாருமே ஒரு பண்டிகைனா இது கண்டிப்பாக இருக்கும் வீட்டில். இப்பவும் செய்கிறாங்கண்ணா அங்கே. எனக்கு நல்லா பிடிச்சிச்சு. நான் அது சோடா மாவு எதுவுமே சேர்க்கல. நம்ம வீட்டில் எப்படி எப்படி புளிக்க வைக்கணுமோ அது கூட கொஞ்ச நேரம் புளிக்க வச்சுருக்கேன், அவ்வளோதான். நமக்கு இது போதும் பழம் டேஸ்ட்டுக்கு. பழத்தையும் நல்லா வதக்கணும். எல்லாமே நமக்கு பார்த்து பார்த்து தான் செய்வேன். சும்மா கடை இந்த சோடா மாவு அதெல்லாம் போட்டால் வயிற்றுக்கு கெடுதி, அதை போட மாட்டேன். கூட கொஞ்சம் நேரம் புளிக்க வைப்பேன், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த பழம்னா இப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். மீதி பழம்னா இதில் குழஞ்சிரும் அப்படியே போடும்போதே. இது தாங்கும் நேந்திரம் பழம், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும்.
வாழைப்பழமே நம்ம 2 நிமிஷம் அழகாக கிண்டிட்டோம். இனிமேல் இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த மாவில் ஊற்றிட வேண்டியதான். இனிமேல் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவோம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதை தடவிடுவோம் தட்டில், இட்லி தட்டில். நம்ம இட்லியை வைக்கிற மாதிரி தான். இனிமேல் இதை நல்லா கலக்கியாச்சு, அப்படியே ஊற்றிட வேண்டியதான். நான் 2 தட்டும் ஊற்றிட்டேன். மீதி மாவு அப்படியே வச்சுருக்கேன், வேணா கூட அப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்காக சரி, இது 2 தட்டு போதும் எனக்கு. இப்போ தண்ணி விட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சோன்னா தான் நம்ம இதை போய் வைக்கணும் உள்ள இட்லியை விபிக்காவை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவிலேயே வைக்கணும். இட்லி எப்படி வேக வைப்போம் அதே மாதிரியே தான் இது மூடிடுவோம். நம்மளுடைய விவிக்கா வெந்துச்சான்னு பார்ப்போமா? எவ்வளோ சூப்பராக வந்து எவ்வளோ புசு புசுன்னு வந்து நல்லா வெடிப்பு வந்துருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் விவிக்கா. இதுதான் பர்ஃபெக்டான விவிக்கா. சூப்பராக இருக்குது. அப்படியே ஓட்டை ஓட்டையாகவும் இருக்குது. அந்த ஓட்டை ஓட்டை வந்தால் தான் கரெக்டாக நம்ம செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். இனிமேல் இதை ஆறினோடனே நம்ம வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். விவிகா கொஞ்சம் ஆறட்டும். வெடிப்பு பார்த்திங்களா, இந்த அளவு இந்த மாதிரி தான் வரணும் எல்லாமே. இதுதான் கரெக்டான பக்குவம் விவிகாவுக்கு. ஆறினோடனே நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். மணக்குது அப்படியே இந்த பைத்தம்பருப்பு தேங்காய் தண்ணி எல்லாம் ஊற்றி அந்த செஞ்சது முந்திரி திராட்சை எல்லாம் ஒரு வாசனை அப்படி இருக்குது. நம்ம விவிகா ரெடி ஆயிடுச்சு. இப்போ விவிகாவை எடுத்துருவோம். இந்த பாருங்க, இது ஓட்டை ஓட்டையாக இருக்கணும் விவிகா. இதுதான் கரெக்டான பக்குவம். அதுதான் மெயின் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் காட்டி கொடுக்குறேன். விவிகாயை நம்ம எடுத்தால் இப்படி இருக்கணும். இப்போ அடுத்ததையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது நல்லா ஆறணுன்னு இட்லி பாருங்க இப்படி இருக்கணும். இதான் விவிக்கான சூப்பர். இதில் பாருங்கள், வாழைப்பழம் முந்திரி திராட்சை எல்லாம் அப்படியே பக்காவாக அப்படியே அழகாக வந்துருச்சு. நம்ம அந்த பைத்தம் பருப்பு நல்லா வெந்துடும். வந்து பாருங்க, இதுதான் கரெக்டான பக்குவம் விவிகாக்கு. இது கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி ஓட்ட ஓட்டையாக இருந்தால் விவிகா நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. உங்களுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அளவு கரெக்டாக போடுங்க. அந்த கிண்டுற கூழும் ரொம்ப மெயின், அதுதான் மெயின். இனிமேல் நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம விவிகாவை. நம்ம விவிகாவை இப்போ ஒன்று பிரித்து காட்டுறோம் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் இட்லி உள்ளே வந்து பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ள இந்த வாழைப்பழமும் இருக்குது, முந்திரி திராட்சை எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்துருவோமா?
உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த முந்திரி திராட்சை பைத்தம்பருப்பு கடிக்கிறது, அந்த வாழைப்பழம் எல்லாம், அந்த புளிப்பு எல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. விவிகா இனிப்பு இட்லி நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பாரம்பரியத்தையே மறக்கவே கூடாது. நம்ம அப்படியே பிள்ளைங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக கொண்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.